ரிஷபராசி என்பர்களே, வெகு நாட்களாக துன்பங்களை மட்டுமே சந்தித்த உங்களுக்கு இன்பங்கள் பிறக்கக்கூடிய ஒரு தருணமாக வரக்கூடிய நாட்கள் அமையுதுங்க. இந்த ரிஷபராசிக்காரங்க எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு தான் ஜாக்பாட். ராஜயோகம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த ராஜயோகத்தில் ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம்லாம் நடக்கும்ல. ரொம்ப நாளாக தவிச்சிட்டு இருந்தோமே, திடீர்னு எவனோ வந்து பாக்கெட்டில் காசு வச்சுட்டு இருந்தாடா நீ ஜாலியாடுறா அப்படின்னு சொல்லிட்டு போனால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு தருணம். வாழ்க்கையில் மகிழ்ச்சியை மட்டுமே இனி பார்க்கக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. தொழிலில் வெற்றியை மட்டுமே சந்திக்கக்கூடிய நாட்களாக வரக்கூடிய நாட்கள் அமைய போகுது. பெண்கள், அதாவது பெண்கள் சகவாசம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. ஏதாவது தவறுதலான உறவுகள் இருந்துச்சுன்னா அதை இன்னையோட ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏதாவது ஒரு தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப், ஆஃப்டர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்லாம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் இன்னையோட தடை பண்ணிக்கணும். பேசுகிறதுல கூட நீங்கள் ஸ்டாப் பண்ணிக்கணும். அதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா கெட்ட பெயர்களிலிருந்து விலகி நல்ல பெயர்கள் உண்டாகிறதுக்கான ஒரு அருமையான காலகட்டம். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. மனமகிழ்ச்சியான ஒரு காலகட்டம். ஒரு அஞ்சு விஷயத்தில் சிறப்பான ஒரு விஷயமாக கருதலாம். ஒன்று தொழில், ரெண்டு பண விஷயம். பண விஷயம் நீங்கள் கொடுக்கற வாங்கல வாங்குறது வைக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருந்துச்சுன்னா பண விஷயத்தில் நல்ல ஒரு லாபகரமான ஒரு நாட்களாக அமையுது. அதே மாதிரி மூணாவது ஒரு விஷயம், உங்களுடைய குடும்ப வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்குதுங்க, சந்தோஷமாக விளங்குதுங்க. நாலாவது விஷயம், திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்குது. அஞ்சாவது விஷயம், குழந்தை பேர் இல்லாதவர்கள், ரொம்ப வருடங்களாக தவித்தவர்களுக்கு குழந்தை பேர் உண்டு. அப்போ இதில் எல்லாமே கவர் ஆயிடுது. எந்தெந்த விஷயம்? பண விஷயம், தொழில் விஷயம், கல்வி விஷயம், இது எல்லாமே கவர் ஆயிடுது. ஆறாவதாக உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட், உடல் ரீதியாக உபாதைகளை சந்தித்தவர்கள் இனி உடல் ஆரோக்கியம் கட்டாயம் இருக்கும். உடல் ஆரோக்கியமாக இருக்க போதும். ஸோ அந்த விஷயமும் உங்களுக்கு வந்து ஒரு ஜாக்பாட், எக்ஸ்ட்ரா ஜாக்பாட் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுதான் மெயின். ஆனால் அதுவும் உங்களுக்கு ஒரு ஜாக்பாட். எதில் சார் கவனமாக இருக்கணும்? கெட்ட பெயர்கள் வராமல் தவிர்த்துக்கணும். தேவையில்லாத கெட்ட பெயர்களுக்கு நீங்கள் ஆளாகக்கூடாது. நல்ல பெயர்களுக்காக நீங்கள் உழைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு தான் சொல்லணும். சார் அதில் பணம் வருதோ இல்லையோ, பேருக்காக ஒரு தொழில் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்பீங்க. அப்படி பண்ணிகிட்டு இருக்கிற தொழிலில் இனிமேல் லாபம் வரும். சார் ஒரு விஷயம் வந்து அதில் லாபகரம் இருக்கோ இல்லையோ, மனசாட்சிக்கு தகுந்த மாதிரி ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக பண்ணிகிட்ருக்கேன் சார் அப்படிம்பீங்க. அந்த மாதிரி விஷயத்தில் ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட்டும் இருக்க போகுது. இது போல் பல நன்மைகள் தரக்கூடிய தருணங்கள் வர இருக்குதுங்க. இந்த ராசிக்காரர்கள்லாம் நீங்கள் ஒரு சாப விமோச்சனம் பெறுறீங்க அப்படின்னு சொல்லலாம். சார் எப்படி சார் இவ்வளோ விஷயங்கள் சொல்கிறீங்க, இதெல்லாம் நடக்குமா, நிறைய பேர் அது நடக்குது நடக்குது, நாங்கள் ரொம்ப வெறுத்து போயிருக்கிறோம் அப்படிங்கிறவங்களாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு மூணு பார்ட்டாக பிரிச்சுக்கோங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், இது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் சின்ன சின்ன ஸ்டார்டிங் ட்ரபுள்கள் இருக்கலாம். ஒரு வண்டி ஸ்டார்ட் பண்ணுறீங்க, ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபஸ்ட்டு கிக்கில் ஸ்டார்ட் ஆகாது, ரெண்டாவது கிக்கில் அப்படி லைட்டாக கொஞ்சம் பவர் வரும், மூணாவது கிக்கில் ஸ்டார்ட் ஆயிரும் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அதை ஃபஸ்ட்டு வந்தோடனே என்ன அது ஃபஸ்ட்டு நாளே இப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் நினச்சிடாதீங்க. போக போக உங்களுக்கு ஓரளவுக்கு சின்ன சின்ன தடங்களை தாண்டி தடங்கல்களை தாண்டி தான் நீங்கள் வந்து வின் பண்ண முடியும். கடன்கள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் கவலைப்பட தேவையில்லை. இனி வரக்கூடிய காலங்களில் வெற்றி மூலமாக பல கடன்களை தூர விரட்டிட்டு அதிலேருந்து லாபம் எடுப்பீங்க. மனமகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படும்.
மிகப்பெரிய மனமகிழ்ச்சி, கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், தொழில்கள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம். எதையும் தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும். தொட்டது தொடங்கும், கெட்டது விலகும். அந்த மாதிரி ஒரு அருமையான நேரம். உங்களுடைய நட்பு வட்டாரங்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கோங்க. நட்பு வட்டாரங்கள்லாம் எந்த மாதிரி? தொழில் ரீதியாக கூட்டு தொழில்கள் பண்ணுவதற்கு உங்களோடு இணைந்து செயல்படக்கூடியவர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஆனால் புதிய உறவுகள் ஸ்ட்ரகிளிங் சந்தித்து நீங்கள் மேலே வந்ததுக்கப்புறம் ஒருத்தன் வந்து ஒட்டுவான் பார்த்தீங்களா, அவன்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி இல்லை சார், அவன் நான் ஏற்கனவே கேட்டிருந்தான், இத்தனை நாள் நான் போய் கேட்கும் போது அவன் வந்து அக்செப்ட் பண்ணல, இந்த தொழிலுக்கு கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுன்னு அப்போ ஓகேங்களே, இப்போ லாபம் வந்ததுக்கப்புறம் கேட்குறாங்க, யாராக இருந்தாலும் அப்படி தானே பார்ப்போம் அப்படின்னு இருப்பீங்க. இனி வரக்கூடிய ஆட்கள் புதிய நபர்கள் உங்களுக்கு நண்பர்களாகவோ தொழில் பார்ட்னராகவோ இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு டைம் அவங்களோட ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ஸ்டெப் எடுக்கலாம். ஒன்றும் பெரிய லாஸ்லாம் கிடையாது. அதே போல் இந்த ராசிக்காரர்கள் எதை செய்தாலும் ஒரு டைம் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுங்க. அப்படி ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணக்கூடிய ராசிக்காரர்கள் லோக்கலில் யார்ட்டையாவது கொடுங்க, அங்கே இருக்கக்கூடிய ஜாதகர்கள்ட்ட கொடுத்து உங்களுடைய ஜாதகத்தை ஒரு டைம் செக் பண்ணுங்கள். இல்லை சார் எனக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்குது, எனக்கு லோக்கலில் கொடுத்தா ஒன்றும் சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படிங்கிறவங்க மட்டும் கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஸ்க்ரீன்லேயும் நம்பர் ஓடிட்டுருக்கு, அந்த நம்பருக்கு நீங்கள் வந்து ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தையும் சொல்கிறோம். இந்த ராசிக்காரர்கள்லேயே ஒரு உச்சக்கட்ட ராசின்னு ஒன்று இருக்கும். இந்த பன்னெண்டு ராசிகளில் ஒரு உச்சக்கட்ட ராசிகளில் ஒரு மூன்று நான்கு ராசி இருக்குது. அதில் குறிப்பிட்ட வருஷம் மட்டும் சில ராசிகள் ரொம்ப பீக்குக்கு போயிட்டு வரும். அப்படி பீக்குக்கு சந்திக்கக்கூடிய ஒரு ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ரிஷபராசி. என்ன சார் பீக்கு, எவ்வளோ பீக்கு, என்ன விஷயத்தில் பீக்கு? பண விஷயம், தொழில் விஷயம், நல்ல பெயர்கள் விஷயம். இது மூணுலேயுமே ரெண்டு விஷயம், பண விஷயம் தொழில் விஷயம் ஓரளவுக்கு பரவாயில்லையாவே இருக்கும். அது தசாபுத்தி பொறுத்து மாறுபாடுகள் இருந்தாலும் வாய்ப்பு இருக்குது. அப்படி நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கணும். அதை ஃபஸ்ட்டு ஜாதகத்தை செக் பண்ணிட்டு மற்ற விஷயங்கள் பாருங்கள். மீதி ஒரு விஷயம் நல்ல பெயர்கள். நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் பண்ணியிருப்பீங்க, அதனால் உங்களோட பேரும் புகழும் மென்மேலும் வரணும். எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பணத்தை விட அந்த பேரும் புகழும் உங்களுக்கு வந்து பெரிய போதையை தரும். அந்த மாதிரி ஒரு போதையை தரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் வரக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் உங்களுக்கு அதே விஷயத்தில் தான் ஆபத்தும் இருக்குது. பேரை காப்பாற்றிக்கணும், நட்பெயர்களை காப்பாற்றிக்கணும், நல்ல பேரை காப்பாற்றிக்கணும். அந்த விஷயம் தான் நான் திரும்ப திரும்ப வீடியோவில் ரெண்டு டைம் சொல்லிட்டேன். இந்த அஞ்சு நிமிஷம் சொன்னதுலேயே நான் ரெண்டு டைம் சொல்லிட்டேன், உங்களோட பேரை கரெக்டாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன். பெண்கள் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை, ஆண்கள் ரீதியான விஷயத்தில் கவனம் தேவை. பெண்களாக இருந்தால் ஆண்கள் ரீதியான விஷயம், ஆண்களாக இருந்தால் பெண்கள் ரீதியான விஷயம். எதிர்பாலினத்தவரின் மீது இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு தருணமாக வரக்கூடிய நாட்கள் அமையுது.
எதை செய்தாலும் யோசித்து ஒரு முறைக்கு பத்து முறை யோசித்து செயல்படணும். இந்த ராசிக்காரங்க எப்போவுமே என்ன பண்ணுவாங்கன்னா, குடும்பத்தில் இருக்கிறவங்களோட எல்லார் பேச்சையும் கேட்பாங்க, முடிவு இவங்க எடுப்பாங்க. ஃபைனலாக இவங்க என்ன தான் கோபமாக இருந்தாலும் ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அதை பண்ணிவிட்டு இவங்க பாட்டு சாக்ரிஃபைஸாக இருந்துக்குவாங்க. அதிகமாக குடும்பத்துக்காக ஸ்பெண்ட் பண்ண ராசியெல்லாம் முக்கியமான ராசி இந்த ரிஷபராசி தான். அதிகமாக துன்பங்களை சந்தித்த ராசி ரிஷபராசி தான். அதிகமான துரோகங்களை சந்தித்த ராசி இது ரிஷபராசி தான். இவங்கிட்டயே வாங்கி சாப்பிட்டு இவனை பற்றியே வெளியே போய் பேசுறது, இவங்கிட்டயே வாங்கி சாப்பிட்டு இவங்ககிட்டயே சண்டைக்கு வர்றது, இவங்கிட்டயே தொழிலை கற்றுக்கிட்டு இவன் வீட்டுக்கு முன்னாடியே கடை போடுறது, இவங்கிட்டயே ஏமாற்றிட்டு இவங்கிட்டயே லேண்டு விஷயங்கள்லாம் ஏமாற்றி இவன் மூலமாகவே பணம் சம்பாரிச்சிட்டு இவனோட பெரிய ஆளாகலான்னு நினைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் நிறையா நடந்திருக்கும். இந்த ஆள் ஒரு மைல்டாக ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு போயிட்டே இருப்பான் ரிஷபராசிக்காரன். இந்த மாதிரி தான் இது வரைக்குமே நடந்துகிட்டு இருக்குது. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலகட்டங்களில் உங்களை எதிர்த்தவர் பக்கத்தில் நிற்க முடியாது. உங்களை எதிர்த்த ஒருத்தன் நிற்கிறான் அப்படின்னா கை கட்டி தான் நிற்கணும் முன்னாடி. அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து அவனை கை கட்டி நிற்க வச்சு நீங்கள் வந்து தள்ளி நில்லுப்பா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் வந்து பெரிய ஆளாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் மட்டும் கவனத்தை செலுத்துங்க. மன ஆரோக்கியம் கிடைக்கும். மன ஆரோக்கியம் எது? ரொம்ப தொழிலில் உங்களுக்கு வந்து பிஸியாக இருக்கிற டைம். சார் நான் இந்த மாதிரி பிஸியாக தொழிலில் பிஸியாக இருக்கணும்னு தான் சார் ஆசைப்பட்டேன் அப்படின்லாம் நினைப்பீங்க. அந்த அளவுக்கு வருமானத்தோடு பிஸியாக இருக்கலாம். மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்ட ராசி நீங்கள். மிகப்பெரிய ஆளுமை திறன். எந்த அளவுக்கு ஆளுமை திறன் அப்படின்னா, ஒரு நூறு பேர் அந்த இடத்துல இருக்கான், உங்களுக்கு ஹெட்டே ஒருத்தர் இருக்கான். ஆனால் உங்களுடைய ஆப்ஷனும் உங்களுடைய பாயிண்ட்ஸை கேட்டு தான் அவனே வந்து செயல்படுவான். உங்களுக்கு ஒரு நூறு பேர் உங்களோட டீம் லீடரே இருக்காங்க அப்படின்னாலும் உங்களுடைய ஆப்ஷனும் உங்களுடைய திறமையை பயன்படுத்தி தான் அவங்களே வந்து அந்த டீமை வந்து ஹேண்டில் பண்ணுவாங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து ஆளுமை திறனும் உங்களுக்கு வந்து மக்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு ஃபேமும் இருக்கும். ரிஷபராசிக்காரர்கள் கலைத்துறையில் சிறந்து வரணும் அப்படின்னு ஆசைப்படுவாங்க. பாட தெரியுமோ இல்லையோ பாடுறதுக்கு மேலே ஆசைப்படுவாங்க, பாடல் மேலே ஆசைப்படுவாங்க. இந்த மாதிரி நிறைய கலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நீங்கள் வந்து ஆர்வம் கொண்டவராக இருப்பீங்க. தாய் வழியில் உங்களுக்கு ஓரளவு கொஞ்சம் சப்போர்ட் இருக்கும். தாய் வந்து கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்கள்னால உங்க கூட சண்டையாக இருப்பாங்க. தந்தை க்ளோஸாக இருக்கிற அளவுக்கு தாய் உங்ககிட்ட க்ளோஸாக இருக்க மாட்டாங்க. சின்ன சின்ன ஒரு எரர் உங்களோட லைஃப்பில் வந்து இருந்துக்கலாம். ஒரு காதல் சம்மந்தப்பட்ட விஷயம், ஆண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், பெண்கள் சம்மந்தப்பட்ட விஷயம், சின்ன சின்ன எரர் உங்களோட மனசுக்குள்ளேயே புதைத்து வைத்த ரகசியங்கள்னு இருக்கும். கண்டிப்பாக அந்த ராசிக்கு இருக்கும். அது வெளியவே சொல்ல மாட்டீங்க. நட்போட்டாரங்கள் அதிகம். ஆனால் அது குறிப்பிட்ட ஸ்டேஜில் மட்டும் அந்த நட்பை அப்படியே பயன்படுத்தி நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டேஜ் மாறிட்டே இருப்பீங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு மட்டும் சில நட்புகள் உங்களோட இருக்கும். ஒரு சில நட்பு மட்டும்தான் ரொம்ப டீப்பாக ரொம்ப நாட்களாக உங்களோட வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. எல்லா ராசியினரும் வியந்து பார்க்கக்கூடிய ராசியாக ரிஷப ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஜொலிக்க போகுது. ஒரு நட்சத்திரமாக ஜொலிக்க போகுது. அதுக்கு தயாராகிக்கோங்க. சும்மா உட்காந்துருந்தால் மின்ன முடியாது. வைரம் எப்படி மின்னும்? தேக்க தேக்க தான் வைரம் மின்னும். அப்போ நீங்கள் உழைக்க உழைக்க தான் உங்களுடைய உழைப்புக்கு மேலே ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் காட்டும். இந்த ராசிக்காரர்கள் இனியாவது நான் சொல்வதை கேளுங்கள். ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு எடுக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்பும் பயங்கரமாக எடுத்து வைங்க. மிகப்பெரிய லாபத்தை சந்திக்க போகிறோம். மிகப்பெரிய லாபம், தொழிலில் மிகப்பெரிய லாபம், கல்வியில் மிகப்பெரிய முன்னேற்றம், பண வரவு. உங்களுடைய வீடு இப்போ இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய வீடுகளுக்கு பக்கத்தில் வீட்டு வேலை நடக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிலபலன் வாங்குறதுக்கான ஒரு அமைப்பு இருக்குது. இது எல்லாமே இப்போ நடந்துட்டு தான் இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமணம் ஆகியிருந்தது அப்படின்னா இந்நேரம் குழந்தை ரெடியாயிரும் இந்த வருடத்தில். அதே போல் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ரெண்டு மூணு கிரையமாவது நீங்கள் நடத்தலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஸ்டார்டிங்லேருந்து ஒரு ரெண்டு மூணு கிரையமே பண்ணலாம். அந்த அளவுக்கு நல்ல பவராகவே இருக்குது. மண்டபம் கட்டுறதுக்கான பவர் இருக்குது, வண்டி வாகனம் வாங்குறதுக்கான பவர் இருக்குது, தொழில் நிறுவனங்கள் அமைக்கிறதுக்கான பவர் இருக்குது. உங்கள் பேரில் ரெண்டு மூணு கம்பெனியே ரன் பண்ணலாம். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு வருமானத்திற்கான நேரமாகவும் இருக்குது. இந்த நேரத்தை நீங்கள் எப்படி பயன்படுத்திக்க போகிறீங்க அப்படின்னு தான் இருக்குது. நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜ் சூப்பர் சார். அந்த பத்து பர்சன்டேஜ் நீங்கள் வந்து நடந்துக்கிறத பொறுத்து இருக்குது. இந்த நூற்றுக்கு தொண்ணூறு பர்சன்டேஜுமே உங்களுடைய தசாபுத்திகளை ஒரு டைம் செக் பண்ணும். ஜாதகத்தை பார்த்து செக் பண்ணிட்டு தான் அடுத்த விஷயங்களே பேசணுங்க. நீங்கள் லோக்கலில் கூட ஜாதகம் பார்க்கணும்னா பாருங்கள். அப்படி இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். அங்கேயே நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.